ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, எல்லாரும் வீட்டில் ஜாலியாக ஃபேமிலியோட ஸ்பெண்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். அப்படியே நம்ம வீடியோ பார்த்துட்டு என்ஜாய் பண்ணுங்க. நேற்று கேட்கப்பட்ட கேள்விக்கு சரியான பதில் சொல்லி அந்த ஃபர்ஸ்ட் மூணு இடத்தை பிடிச்சவங்க யார் யாருன்னு பார்க்கலாமா? அக்ஷால், சுனில் அண்ட் ரகுபதி. வாழ்த்துக்கள். நிறைய பேர் பதில் சொல்லியும் என் பேர் வரலன்னு வருத்தப்பட்டீங்க. கவலைப்படாதீங்க, ஃபஸ்ட்டு மூணு பேர் தான் என்னால் செலக்ட் பண்ண முடியும், புரிஞ்சுக்கோங்க. அதனால தான் பண்ண முடியல. நீங்கள் கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா நான் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வந்த உடனே பார்த்துட்டு ஆன்சர் சொல்ல ட்ரை பண்ணுங்க. கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக உங்கள் பேரே ஒரு நாள் நம்ம கிராமத்துக்கு அதில் வரும். சரி, நம்ம இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாமா? வீடியோ முழுசா பாருங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஓகே, வாங்க போகலாம்.
யோ யோ யோ, மெதுவா அமுக்கியா. ஐயோ முடியல, உன்னை போய் அமுக்க சொன்னேன் பாரு.
அடியே மொட்டச்சி, என்னடி காலை அமுத்தி விடுன்னு சொல்ற, அமுத்துனாலும் கத்துற, என்னடி?
யோ, காலு சுளுக்குன இடத்துல நீவி விட சொன்னா போட்டு அமுத்துற, வலி உசுர போகுது. ஒழுங்கா மெதுவா நீ விடியா.
அடியே, ஒரு நாளாவது என் காலை நீ அமுத்தி விட்டுருக்கியா?
சொன்ன வேலையை முதல்ல ஒழுங்கா செய்.
அடியே எத்தக்காரி, நேத்து என் புருஷன் என் காலை பிடிச்சி நெயில் பாலிஷ் போட்டதுக்கு என்ன பேச்சு பேசுன? ஆ? ஆம்பளை காலை பொம்பளை தொடலாம், பொம்பளை காலை ஆம்பளை தொடக்கூடாது, புருஷனுக்கு அடங்கி போகணும், புருஷனே காலை பிடிக்க வச்சுட்டியா, அது இதுன்னு கத்துன. இன்னைக்கு நீ ஜம்மமா காலை உன் புருஷன் மேல போட்டுட்டு காலை அமுக்க சொல்ற.
அப்போ உனக்கு ஒரு சட்டம் எனக்கு ஒரு சட்டமா? மருமகளை பார்த்தா இழிச்சவாயா இருக்கும் உங்களுக்கெல்லாம். உன் புருஷன் மட்டும் உன் காலை தொடலாம், உன் மகன் என் காலை தொடக்கூடாதா? இருக்கு இருக்கு, உனக்கு வைக்கிறேன் பாரு வேட்டு. சொல்லுடி மானம் கெட்டவளே.
யார சொல்ற அந்த நெட்ட கொக்கு?
போன்ல போன்ல என் ஃப்ரெண்டு ஒருத்தி.
சரி சரி, யோ நீ அமுக்கியா?
ஆமா ஆமா, அமுக்கு அமுக்கு அமுக்கி ஒரேடியா போட்டு தள்ளிடுடி.
என்ன இவ ஒரு மார்க்கமா பேசுறா?
அத்தை போன்ல போன்ல நீங்க பாருங்க. ஏண்டி உனக்கு ஒரு நியாயம் எனக்கு ஒரு நியாயமாடி? பண்ற தப்பெல்லாம் நீ என்ன சொல்றியா? உனக்கு வெக்கமா இல்ல? உனக்கு வெக்கம் மானம் சூடு சொரணை இருந்தா உன் மூஞ்ச முதல்ல கண்ணாடியில பாருடி. பேச வந்துட்டா அடுத்தவங்கள பத்தி. என்னைய யாரும் இல்லாதவன் சொல்ற? உனக்கு யாருடி இருக்கா மூதேவி?
இல்லையே, இவ என்ன குத்தி காட்டுற மாதிரி இருக்கு. அடியே நெட்டச்சி, என்னடி யார்கிட்டடி பேசிட்டு இருக்க?
அத்தை அத்தை ஒண்ணும் இல்ல, இங்க ரீல்ஸுக்காக ஒரு ஸ்கிரிப்ட் ரெடி பண்றோம். அதான் என் ஃப்ரெண்டும் நானும் ட்ரையல் பாக்குறோம், வேற ஒண்ணும் இல்ல.
அப்படியா, சரி சரி.
அடியே, இந்த ரீல்ஸ் ரீட்டா பத்தி உனக்கு தெரியாதுடி. சென்னையில போய் கேட்டு பாரு என்னை பத்தி. இவ்வளவுதான் ஆஞ்சு விடுவேன் ஆஞ்சு. புதுசா வந்தவங்கன்னா உனக்கு இழிச்ச வாயா தெரியுமா? ஏதோ பாவமாச்சேன்னு பொறுத்து போனா ரொம்ப தான் பண்ற நீ. பாத்துக்கிட்டே இருப்பேன், இல்ல சோத்துல அரளி விதை அரைச்சி கலந்து விட்டுருவேன் பாத்துக்க.
அடியாத்தே, என்ன இவ அரளி விதை கிரளி விதைன்னு பேசிட்டு இருக்கா? ஒருவேளை நம்மளதான் சொல்றாளோ?
இந்த ரீட்டா பத்தி தெரியாம என்கிட்ட வச்சுக்காத, அம்பிட்டுதான் ரோட்ல ஓட விட்டுருவ அந்த ரீல்ஸ் ரீட்டா. அதே ரீல்ஸ் எடுத்து போட்டு ட்ரெண்ட் ஆக்கிடுவேன் பாத்துக்க. இதுக்கு மேல என்கிட்ட வச்சுக்குவ வச்சுக்கிட்ட மவள.
ம்.
அத்தை சொல்லுங்க அத்தை, கால் சுளுக்கு பரவாயில்லையா? உங்களுக்கு ஏதாவது சமைச்சு கொண்டு வரட்டா?
ஐயோ, இவ இப்பதான் அரளி விதை கிரளி விதைன்னு பேசிட்டு இருக்கா. நமக்கு சமையல் எதுவும் கலந்துட்டானா என்னத்த செய்ய? ஐயோ, அதெல்லாம் ஒண்ணு வேணாம் தாயே.
பொன்வண்டி காலு சுளுக்குன்னா எந்திரிச்சு உட்காந்துருக்க.
சுளுக்கும் இல்ல சிலுக்கும் இல்ல, போயா.
ஓடிட்டியா? ஓடு ஓடு. அந்த காலத்து மருமக மாதிரி எவ்வளவு கொடுமை பண்ணாலும் தாங்கிட்டு இருப்ப. நாங்க என்ன பழைய மருமகளா? நாங்களாம் புது மருமகடி, சும்மா இருக்க மாட்டோம். வாயிலே விஷத்தை ஊத்தி கொல்லுவோம். ஏய் கண்மணி நில்லுடி. ஏய் கண்மணி ஓடாதன்னு சொன்னல, என்கிட்டயே உன் வேலையை காட்டுறியா? வா வா, மாட்டினியா மாட்டினியா மாட்டினியா? சொன்னபடியே கேட்க மாட்டேன். அப்பயே ஆத்தா சொன்னுச்சு அவளை வெளியே விடாத கட்டி போடுன்னு. நான் தான் பாவமேன்னு புல்லு மேய்ட்டுன்னு கூட்டிட்டு வந்தா நீ ஊரே சுத்துறியா? வா வா, உனக்கு இருக்கு. சுனிலண்ணா.
தமிழ் எப்படிம்மா இருக்க?
நான் நல்லா இருக்கேனா, நீங்க எப்படி இருக்கீங்க? ஆளே பார்க்க முடியல.
நல்லா இருக்கேம்மா. எங்க கொஞ்சம் வேலை விஷயமா அலைஞ்சிட்டு இருந்தேன், அதான்.
என்ன இந்த சைடு எங்க போயிட்டு இருக்கீங்க?
இந்த பாண்டி வீடு வரைக்குமா, பாண்டி வர சொன்னா அதான். என்ன தமிழ், பாண்டி பேரை சொன்னோன்னே அமைதியாயிட்ட?
அப்படிலாம் ஒண்ணும் இல்லைண்ணா.
இல்ல இல்ல, எனக்கு தெரியாதா உன் மனசுல என்ன இருக்குன்னு?
இல்லைண்ணா, இப்ப என் மனசுல யாரும் இல்லைண்ணா. என் மனசு ஃபுல்லா எங்க வீடு எங்க குடும்பம் மட்டும்தாண்ணா.
தமிழ், நான் ஒன்று சொல்லணும், சொன்னா நீ எப்படி எடுத்துப்பேன்னு தெரில, ஆனாலும் சொல்லாம இருக்க முடியல.
என்ன சுனிலண்ணா, அவருக்கும் ஜோதிக்கும் கல்யாணம், அதானே சொல்ல வந்தீங்க?
எப்படிம்மா நீ கண்டுபிடிச்ச?
தெரியும், நான் கேள்விப்பட்டேன்.
அப்படியா? கேள்விப்பட்டும் நீ எப்படி சங்கடம் இல்லாம இருக்க?
நான் தான் சொன்னேன்லண்ணா, இனிமே என் குடும்பத்துக்காக தான் இருக்க போறேன். தெரியாம ஆசைப்பட்டேன், அதனால நான் வருத்தம் தான் படுறேன். இனிமே எதுக்கும் நான் ஆசைப்பட போறதில்ல. எங்க ஆத்தா எங்க அப்பா அவ்வளவுதாண்ணா என் வாழ்க்கை.
ஏன் தமிழ் செல்வி இப்படிலாம் பேசுற? என்ன பண்றது, அவன் கெட்ட நேரம் அவனுக்கு ஆக்சிடென்ட் ஆகி எல்லாத்தையும் மறந்துட்டு இப்ப வழி இல்லாம ஜோதி கழுத்துல தாலி கட்ட போறான். உன் நல்ல மனசுக்கு நீ நல்லா இருப்பமா, விடுமா.
அவரும் நல்லவர் தானா, என்ன பண்றது, எங்களை சேர விடாத அந்த விதி அம்பிட்டுதான். ஏழைக்கேத்த எள்ளு உருண்டைன்னு கரெக்டாக தானே சொல்லியிருக்காங்க. அவங்கவுங்களுக்கு என்னென்ன வேணுமோ அதுதான் கிடைக்கும்ண்ணா. பெருசாலாம் ஆசைப்படக்கூடாது.
ஏமா இப்படிலாம் பேசுற? அவன் மட்டும் சந்தோஷமா ஒன்றும் தாலி கட்டிக்கல, அவங்க அம்மா அப்பாக்காக தான் கட்டிக்கிறான் தெரியுமா?
அவரும் நல்லவர்ண்ணா, அவர் மனசுக்கு அவர் நல்லா இருப்பாரு. அண்ணா எனக்காக ஒரே ஒரு உதவி பண்ணுங்கண்ணா.
என்ன தமிழ், சொல்லு தமிழ்.
அவரை நான் கல்யாண கோலத்துல பார்க்கணும். அவரை போட்டோ பிடிச்சிட்டு வரீங்களா? கல்யாணம் தண்ணிக்கு நீங்க போவீங்களே, அவர் போட்டோ மட்டும் எனக்கு எடுத்துட்டு வந்து கொடுங்கண்ணா. வேற எதுவும் வேணாண்ணா.
தமிழ் செல்வி, எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல. எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. இருக்கிற கோவத்துல ஜோதி கிட்ட அவங்க வீட்டுல எல்லா உண்மையும் சொல்லிடலாம் போல இருக்கு.
அண்ணா அண்ணா வேணாண்ணா, அதெல்லாம் சொல்லிடாதீங்கண்ணா. அவங்க குடும்பமே இப்பதான் கொஞ்சம் நிம்மதியா இருக்கு. அதெல்லாம் சொல்லாதீங்க, அவர் நல்லா இருப்பாரு. அம்பிட்டு தான். நானே கல்யாணம் நின்று போய் ஒரு துரதிருஷ்டசாலியா இருக்கேன். என்னெல்லாம் உங்க வீட்டுல மருமகளா ஏத்துப்பாங்களான்னு கூட தெரியல. நீங்க எதுவும் சொல்லாதீங்க, அவருக்கு தான் பிரச்சனை வரும்.
சரி தமிழ் செல்வி, நான் எதுவும் சொல்லல. சரி, நான் போய் பாண்டியை பார்த்துட்டு வரேன்.
சரிண்ணா, அவருக்கு நீங்க தான் கூட இருந்து பாத்துக்கணும்ண்ணா. நான் வரேன், போட்டோ மட்டும் எடுத்துட்டு வாங்கண்ணா.
சரி தமிழ்.
கண்மணி வா போலாம்.
இன்னைக்கு காலையில யார் முகத்துல முழிச்சோமோ வியாபாரமே சரியா போக மாட்டுது.
என்னடா ரகுபதி, எப்படி இருக்க?
இவ்வளவு நேரம் கொஞ்சம் நல்லா தான் இருந்தேன், இனிமே அது சுத்தமா இருக்காது போல.
என்னடா ஒரு மாதிரி குதிர்க்கமா பேசுற?
ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, என்ன வேணும்னு சொல்லுங்கக்கா.
டேய், ஒரு 5 கிலோ சாப்பாட்டு அரிசி வேணும்.
அரிசி இல்லை, தீந்துருச்சு. அப்புறம்?
அப்படியா, சரி, கடலப்பருப்பு 1/4 கிலோ கொடு.
கடலப்பருப்பு காலையிலே காலி ஆயிடுச்சு. அப்புறம்?
டேய் என்னடா ரகுபதி இப்படி காரணத்தை சொல்ற? சரி, பொட்டுக்கல்ல இருந்தா 100 எடு, சட்னி அரைக்கணும்.
பொட்டுக்கடல பொள்ளாச்சியிலேருந்து வரணுமா, இன்னைக்கு வராதான், நாளைக்கு தான் லோடு வருது.
என்னது இது, எல்லாத்துக்கும் குதர்க்கமா பேசிட்டு இருக்கான், ஆளே ஒன்றும் சரியில்லையே.
போன மாதம் பழைய மாதம் பாக்கியே 7000 ரூபா நிற்கிது. இதில் வந்து ஜாமான் வாங்க வந்துருச்சு இந்த அம்மா. வேற வேலை என்ன?
ஒருவேளை இந்த ரகு பையன் வேணும்னே சொல்றானா? சரி விடு, பால்னாது இருக்கா? பால்னாது எது?
ஏக்கா, எங்கள் கடையில் இன்னைக்கு பால் பாக்கெட்டே வாங்கலக்கா.
ஆஹா, இந்த ரகு பையன் எதையோ மனசுல வச்சுட்டு தான் பேசுறான். ஏன்டா என்கிட்டே வா மலுப்புற, இப்ப வைக்கிறேன் பாரு உனக்கு ஆப்பு. சரி ரகு, இந்த கார்த்திகா சீயக்கா ரெண்டு கூட.
சீயக்காவா? அப்படின்னா என்னன்னே எனக்கு தெரியாது.
தெரியும்டா தெரியும், நீ இப்படிதான் சொல்லுவேன்னு தெரியும். அங்கதான் கண்ணுக்கு முன்னாடி தொங்குது சீயக்கா. சீயக்கானா என்னன்னு தெரியாதுங்கிற. ஏன்டா ரகுபதி, ஜாமா தர முடியாதுன்னா நேரா ஜாமா தர முடியாதுன்னு சொல்ல வேண்டியதானே, அதுக்கு எப்படி இதுக்கு மலுப்புற?
சரிக்கா, நான் நேரடியாகவே சொல்லி போடுறேன். போன மாதம் பாக்கியே அம்புட்டு இருக்கு, நீங்கள் அதுவே இன்னும் செட்டில் பண்ண. திரும்ப திரும்ப வந்து ஜாமான்லாம் கேட்காதீங்க. கையில் துட்டு இருந்தால் கேளுங்க, ஜாமா தரேன்.
என்னடா ரகுபதி இப்படி சட்டுன்னு பேசிவிட்ட, நம்ம என்ன அப்படியா பழகிருக்கோம்?
பொண்ணுண்டக்கா, பழக்கம் வேற தொழில் வேற. நான் தொழிலில் நியாயஸ்தமாக இருப்பேன், கரெக்டாக இருப்பேன். காசை வைங்க, ஜாமாவை தரேன், அம்புட்டு தான் சொல்லுவேன்.
ரகு, இப்படிலாம் பேச நான் நினைச்சு கூட பார்க்கலடா. உன் காசு தானே, விட்டு எறியேறு, என் மவன்கிட்ட வாங்கிட்டு வந்து காசை கொடுத்துட்டு பொருளை வாங்கிக்கிறேன் விடு.
சரி சரி, போங்க போங்க. 50 ரோசம் இருந்தா காசை கொடுத்துட்டு பொருளை வாங்கிக்கோங்க, போங்க. ஏங்க்கா சீயக்கா கேட்டீங்க, வேணாமா?
ஆமா, இந்த மொட்டை மண்டைக்கு சீயக்கா ஒன்று தான் கேடு, எனக்கு ஒன்றும் வேணாம், நீயே வச்சுக்க. இம்பிட்டு பேச்சு பேசுறான் பாரு, காசை கொடுத்துட்டு ஒன்று வச்சுக்கிறேன்டா ரகு.
மாமா மாமா.
சொல்லு ஜோதி.
என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க மாமா.
அதெல்லாம் ஒண்ணும் வேணாம், நமக்குள்ள என்ன ஜோதி?
சரி மாமா, இந்த பாலனாவது குடிங்க.
பால்லாம் அப்புறம் குடிச்சுக்கலாம், நீ வந்து உட்காரு முதல்ல.
இல்ல மாமா, வேணாம் மாமா.
ஏன் ஜோதி, என் பக்கத்துல உட்கார மாட்டியா?
அப்படிலாம் இல்ல மாமா.
அப்புறம் என்ன?
போங்க மாமா, எனக்கு வெக்கமா இருக்கு.
ஜோதி, இத்தனை நாளா உன் அழகு எனக்கு தெரியவே இல்லை ஜோதி. கல்யாணத்துக்கு அப்புறம் இந்த வெக்கத்துல எம்பிட்டு அழகா இருக்க தெரியுமா?
மாமா, நெசமாவா சொல்றீங்க?
ஆமா ஜோதி, உன் கழுத்துல தாலி கட்டுற வரைக்கும் எனக்கு எதுவுமே தெரியல. ஆனா இப்ப பாக்குறப்ப அம்புட்டு அழகா இருக்க.
மாமா, உங்களுக்கு இப்படிலாம் பேச தெரியுமா? இத்தனை நாளா இந்த ஜோதி மேல இம்புட்டு ஆசை வச்சுட்டு தான் பிடிக்காத மாதிரியே இருந்தீங்களா? போங்க மாமா.
உண்மையிலே ஜோதி, இந்த பூவு, இந்த அலங்காரம், நீ பால் சொம்போட உள்ள வருது, எவ்வளவு அழகா இருக்கு தெரியுமா? எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு ஜோதி.
மாமா, அப்ப நிஜமாவே என்ன நீங்க விரும்புறீங்களா மாமா?
இத்தனை நாளா நான் உன்னை விரும்பல, ஆனா இனிமே உன்னை விரும்ப போறேன் ஜோதி.
மாமா, நீங்க சொல்றதெல்லாம் நெசந்தானா? ஐயோ, எனக்கு கையும் புரியல காலும் புரியல. ரொம்ப thanks மாமா, என்னை ஏத்துக்கிட்டதுக்கு.
ஏன் ஜோதி, இவ்வளவு அழகான ஒரு அத்தை பொண்ணு இருக்கிறப்ப எவனாவது பிடிக்கலன்னு சொல்லுவானா சொல்லு?
பரவாயில்ல, மாமாக்கு நம்ம மேல லவ் வந்துருச்சு.
வா ஜோதி, வந்து உட்கார் ஜோதி.
முதல்ல நீங்க பாலை குடிங்க, நான் உட்கார்றேன். மாமா மாமா.
என்ன ஜோதி?
எனக்கும் கொஞ்சம் மிச்சம் வைங்க மாமா, நீங்க மட்டும் குடிக்கிறீங்க.
உனக்கு இல்லாமையா? இந்த அப்படி உன் கையால இனிமே விஷத்தை கொடுத்தாலும் குடிப்பான் இந்த பாண்டி.
மாமா, இந்த அளவுக்கு நீங்க மனசு மாறுவீங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல மாமா. ஐயோ, இதெல்லாம் கனவு மாதிரி இருக்கு.
கனவு மாதிரி இருக்கா? கிள்ளி காட்டவா? நிஜம்தானே?
மாமா போங்க மாமா.
ஐயோ ஜோதி வெக்கலாம் படுறாளே. சரி சரி, பேசிக்கிட்டே இருந்தா விடிஞ்சிரும் ஜோதி.
ஐயோ மாமா, இப்படிலாம் பேசாதீங்க மாமா, எனக்கு வெக்கமா இருக்கு.
நீ வெக்கப்பட்டுக்கிட்டே இரு, அதுவே போதும். சரி போய் லைட் ஆஃப் பண்ணிட்டு வா.
ஐயோ கடவுளே, என் மாமா இவ்வளவு சீக்கிரம் மனசு மாறுவார்னு நான் நம்பவே இல்லை. எப்படியும் மாறிட்டாரு. சீக்கிரம் ஒரு குழந்தைய பெத்துக்கணும், அப்பதான் மாமா என்னை விட்டு போவே மாட்டாரு. தமிழ் செல்வி, நீ ஒளிஞ்சடி. இருங்க மாமா, லைட் ஆஃப் பண்ணிட்டு வரேன்.
ஏய் ஜோதி, கதவு திறடி.
ஐயோ, இந்த நேரத்துல யாரு?
ஏய் ஜோதி, கதவு திற.
யார் ஜோதி?
தெரியல மாமா. ஐயோ, இந்த நேரத்துல தான் யாராவது வருவாங்க. ச்சே, இருங்க மாமா, பாத்துட்டு வரேன்.
ஜோதி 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 ஜோதி, எந்திரடி. எம்புட்டு நேரம் கத்திட்டு இருக்கேன்?
என்னம்மா, நீ இங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
ஏண்டி எம்புட்டு நேரம் காத்து கத்து கத்திட்டு இருக்கேன், நீ என்ன தூங்கிக்கிட்டே இருக்க? எந்திரடி.
என்ன நீ இருக்க? பாண்டி மாமா எங்க?
ஆ, பாண்டி அவன் வீட்ல இருப்பான். இப்ப எதுக்கு அவனை கேக்குற?
என்னது, இது நம்ம வீடா? பாண்டி மாமா இல்லையா?
ஏண்டி பைத்தியம், ஏதோ கனவு கினவு கண்டி தொலைச்சியாடி?
ஆமாமா, எனக்கும் பாண்டி மாமாக்கும் கல்யாணம் ஆகி.
கல்யாணம் ஆகி
ஃபர்ஸ்ட் நைட் நடக்க போற மாதிரி கனவு கண்டேமா.
என்னடி சொல்ற, நெசந்தானா?
ஆமா ஆமா, நெசந்தான். ஆனா அதுக்குள்ளதான் என் கனவு வந்து கலைச்சிட்டேன். அந்த கனவுல பாண்டி மாமா என்கிட்ட எப்படி பாசமா பேசினார் தெரியுமா? ச்சே, எல்லாம் கனவா போச்சு போ, எல்லாம் உன்னாலதாம்மா. ஏம்மா என்ன எழுப்புன?
ஏண்டி ஜோதி, நாளை கல்யாணத்தை வச்சுட்டு இன்னைக்கு இப்படி தூங்கிட்டு இருக்க? எந்திரி, வேலை கிடக்குதுல.
அட போம்மா, என் கனவெல்லாம் எப்படி இருந்தது தெரியுமா கனவுல? ஐயோ, அது மட்டும் நடந்துச்சுன்னா போதும்.
விட்ரி விட்ரி, இன்னும் ஒரு நாள் தானே, நாளைக்கு நீ நினைச்சதெல்லாம் நடக்கும். போய் குளிச்சுட்டு வா, சாப்பிடுவோம். சாப்பிட்டு அண்ணன் வீட்டுக்கு போவோம். என்ன ஏற்பாடு நடந்துட்டு இருக்குன்னு தெரியலல.
சரி சரி, வரேன் வரேன் போ.
விட்டா கனவுலயே குழந்தை பெத்துருவா போல இவ.
அந்த கனவுல நடந்துகிட்ட மாதிரி பாண்டி மாமா நம்ம கிட்ட நடந்துகிட்டா போதும். கனவு கண்டுட்டோம், கண்டிப்பா பழிச்சிரும். அந்த தமிழ் செல்வி இம்சையும் இல்ல. இன்னைக்கு ஒரு நாள் தான், நாளைக்கு பாண்டி மாமா எனக்கு சொந்தம் ஆயிடுவாரு. ஏ ஐயோ, இந்த ஒரு நாள் எப்படி போக போதோ.
ஏய் இசை, இன்னைக்கு பள்ளியோட விட்டோன்னே தேன் மிட்டாய் வாங்கி சாப்பிட்டு போலாண்டி, காசு கொண்டு வந்திருக்கேன். என்ன இவ எதுவுமே பேச மாட்டா? ஏய் இசை, இசை. சொல்லு அக்ஷால். என்னாச்சு, உன் முகமே சரியில்லை, என்னாச்சுடி, ஏன் ஒரு மாதிரியா இருக்க சொல்லு. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல அக்ஷால், சும்மாதான். ஏய் நீ என் ஃப்ரெண்டு, நீ எப்படி இருப்பேன்னு எனக்கு தெரியாதா? உண்மையை சொல்லு, என் ஃப்ரெண்டா இருந்தா நீ சொல்லு. அதெல்லாம் ஒண்ணும் இல்லடி, விடுடி அக்ஷால். அப்ப நான் உனக்கு ஃப்ரெண்ட் இல்லல்ல, சரி விடு போ. ஏய் அப்படிலாம் இல்லடி. சரி நான் சொல்றேன், நீ யார்கிட்டயும் சொல்லக்கூடாது, சத்தியமா யாருக்குமே தெரியக்கூடாது, சரியா? நான் உன்கிட்ட மட்டும் தான் சொல்றேன். சரிடி இசை, நான் யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன், சொல்லு. அக்ஷால், எங்க வீட்டு பக்கத்துல ஒரு அத்தையும் ஒரு மாமாவும் இருக்காங்க. எங்க அம்மா ஏதாவது சாப்பாடு செஞ்சாவோ இல்ல வேற ஏதாவது கொடுக்கணும்னா கொண்டு போய் கொடுக்க சொல்லுவாங்க. அப்ப சில சமயம் அந்த அத்தை வீட்டில் இருக்க மாட்டாங்க, அந்த மாமா மட்டும் தான் இருப்பாரா. நான் போய் கொண்டு போய் கொடுக்கும்போது அவர் எனக்கு பிடிக்காத மாதிரி என் கையை பிடிக்கிறாரு, கன்னத்தை பிடிக்கிறாருடி. எனக்கு பிடிக்கவே இல்லை தெரியுமா. நான் விடுங்க மாமான்னு சொன்னா மடியில மடியில உட்கார வச்சுக்கிறாருடி. என்னடி சொல்ற இசை, நெசந்தானா? என்கிட்ட கூட நீ சொல்லாம இருந்த? எனக்கு ரொம்ப பயமா இருந்துச்சுடி. வீட்டில் ஆத்தா கிட்ட சொன்னா திட்டுமோ என்னமோ தெரியல, பயமா இருந்துச்சு. ஆனா 2 நாளைக்கு முன்னாடி நம்ம மிஸ் வகுப்புல பாடம் எடுத்தாங்களா, குட் டச் பேட் டச்னு, இங்கெல்லாம் தொட்டா யார்ட்டே சொல்லணும்னு. அதை எடுத்ததுல இருந்தே எனக்கு பயமா இருக்கு, யார்ட்டே சொல்லலாமா, அந்த அங்கிள் பண்றது பேட் டச் தானேன்னு தோணுதுடி. அடியே நீ என் ஃப்ரெண்டு, இதுக்கெல்லாம் பயப்படலாமா? யார் அவன், என்கிட்ட காட்டு. ஏ அக்ஷால் வேணாண்டி, நீ என்ன பண்ண போற, அதெல்லாம் வேணாம். அவன் பண்றது பேட் டச் தானே, உண்மைதானே, அப்புறம் எதுக்கு நீ பயப்படுற? நீ என்ன தப்பு செஞ்ச? இப்படி பயப்படவே கூடாது இசை. இல்ல அக்ஷால், நான் உங்க வீட்டு பக்கத்துல தானே இருக்கேன், ஏதாவது பிரச்சனை வந்துட்டா என்ன ஏதாவது பண்ணிடுவாரோ, எனக்கு பயமா இருக்குடி, வேணாண்டி விட்டுறலாண்டி. ஏய் இசை, நம்ம மிஸ் தான் சொன்னாங்கல்ல குட் டச் பேட் டச் தான் என்னன்னு. பேட் டச் யாராவது பண்ணா யார்கிட்டயாவது சொல்லணும், இல்ல மிஸ் கிட்ட சொல்லணும், இல்ல வீட்ல சொல்லணும், பேரண்ட்ஸ்னு சொன்னாங்கல்ல. அப்புறம் ஏன் நீ பயப்படவே கூடாது, நம்ம தப்பு பண்ணாதான் பயப்படணும், நம்ம என்ன தப்பு பண்ணோம், அதனால அந்த மாதிரி எல்லாம் மாட்டி விடணும். வேணாண்டி வேணாண்டி, நான் விளையாடுவேன் அங்கதான், அதனால அந்த அங்கிளை பார்த்தாவே பயமா இருக்கும், வேணாண்டி விட்டுலாண்டி. சரி யார்கிட்டயும் சொல்ல வேணாம், ஆனா இன்னைக்கு சாயங்காலம் என்ன அவங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போ நீ. ஏன் அக்ஷால், அதெல்லாம் வேணாம் அக்ஷால். நான் சொன்னா கேப்பியே கேட்க மாட்டியா? இன்னைக்கு சாயங்காலம் அவங்க வீட்டுக்கு போறோம், அவ்வளவுதான். அக்ஷால் ஏதாவது பயமா இருக்குடி, ஏதாவது ஆயிட போகுதுடி. அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், இன்னைக்கு பள்ளியோட முடிஞ்சோன்னா போறோம், அதோட விடு. இசை, இந்த வீடு தானா? ஆமாண்டி அக்ஷால், எனக்கு பயமா இருக்குடி, வாடி போயிடலாம். நீ செத்து சும்மா இருக்கியா? கூப்பிடு அவங்கள. ஐயோ எனக்கு பயமா இருக்கு. சரி இரு. அத்தை அத்தை அத்தை.
அடட இசையா, வா வா.
மாமா மாமா, அத்தை இல்லையா?
இல்ல இசை, அத்தை வெளியே போயிருக்கா. என்ன?
ஏ அக்ஷால், அந்த அத்தையும் இல்லடி, வாடி போயிடலாம், சொன்னா கேளுடி. ஏய் சும்மா இரு, அந்த அத்தை இல்லாததான் நல்லது, நான் பாத்துக்கிறேன்.
ஏ இசை, இது யார் பிள்ளை?
மாமா, இது என் ஃப்ரெண்டு அக்ஷால்.
ஆமா ஆமா, என் பேர் அக்ஷால். எனக்கு இன்னைக்கு பிறந்த நாளா, அதான் சாக்லேட் கொடுத்துட்டு இருந்தேன். பக்கத்துல உங்க வீடு இருக்குன்னு சொன்னா இசை, அதான் சாக்லேட் கொடுத்துட்டு போலான்னு வந்தேன்.
அப்படியா பாப்பா, சாக்லேட் கொடுத்துட்டு போ வந்தியா? சரி கொண்டா, கிட்ட வா மாமா கிட்ட.
இந்தாங்க அங்கிள், சாக்லேட் எடுத்துக்கோங்க.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொன்னல, கைய கொடு. இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
கையை விடுங்க, வலிக்குது.
சரி சரி, மாமா பக்கத்துல உட்காரு.
இல்ல இருக்கட்டும்.
அட உட்காரு பாப்பா, மாமா உனக்கு பிறந்த நாள் பரிசு தரேன், உட்காரு. நீயும் நம்ம ஊர் தானா?
ஆமா அங்கிள்.
சரி சரி, பார்க்க அழகா இருக்கியே.
அங்கிள் கையை எடுங்க.
ஒண்ணும் இல்லப்பா, சும்மா தான் வச்சிருக்கேன் கைய.
கையை எடுங்க அங்கிள்.
என்ன பாப்பா, அங்கிள் தானே. ஏய், என்ன பண்ற என்ன பண்ற?
சாரி சாரி சாரி.
ஐயோ வலிக்குது, என்ன பிள்ளை பண்ற? ஐயோ
ஏய் அக்ஷால், என்னடி பண்ண? ரத்தம் கொட்டுதுடி.
ஏ ஊக்கு வச்சு குத்திட்டாளே, ரத்தமா கொட்டுதே. எதுக்கு பிள்ளை ஊக்க வச்சு குத்துன? ஐயோ
நீ எங்க மேல கை வைப்ப, நாங்க பாத்துக்கிட்டு சும்மா இருப்போம்னு நினைச்சியா? எம்பிட்டு திமிரா இருக்கும். என் ஃப்ரெண்டு மேல நீ கை வைக்கிறியா?
அடி பாவிங்களா, திட்டம் போட்டு தான் வந்தீங்களா?
மூஞ்சி மோர கட்டியும் பாரு. உனக்குலாம் எங்க அப்பா வயசு தானே, உனக்கு குழந்தைங்க இருக்குல்ல, இப்படியா பண்ணுவ? என் ஃப்ரெண்டு பயந்துட்டு இருந்தா, நான் தான் அவளுக்கு ஆறுதல் சொல்லி கூட்டிட்டு வந்தேன். ஏய் இசை, இந்த மாதிரி ஆளுங்களை பார்த்து பயப்படக்கூடாது, இந்த மாதிரி தைரியமா முடிவு எடுக்கணும். ஆளை பாரு.
ஏய், யார்ட்டயா சொல்லிட போறாருடி.
சொன்னா சொல்லட்டும், இதுல ஒண்ணு நமக்கு ஒண்ணு வெக்கப்படுறதுக்கு இல்ல. சொன்னா அந்த ஆளுக்கு தான் மானம் கெட்டு போகும். பூ, வெக்கமா இல்ல அப்படின்னு காரி துப்புவாங்க ஊரே. இனிமே என் ஃப்ரெண்டு மேல இல்ல எந்த பொண்ணு மேலயும் கை வச்ச, ஏன் உன் பொண்ணு மேல கூட கை வைக்க கூடாது, சரியா? பாசத்தை வாய் வழியா காட்டு, சரியா? ஆளி மூஞ்சி பாரு.
அடி பாவி, உன்னை சும்மாவே விட மாட்டேன்டி.
திரும்பவும் பேசுறியா? இன்னைக்கு ஊக்கோட போச்சு. நாளைக்கு திரும்ப ஏதாவது கேள்விப்பட்டேன் அருவா எடுத்து வெட்ட கூட நான் தயங்க மாட்டேன், பாத்துக்க. வாடி இசை போலாம். ஆளை பாரு. இங்க பாரு, பொம்பளை பிள்ளைங்களாம் எல்லாத்தையும் மறைச்சிருவாங்க, சொல்ல பயப்படுவாங்கன்னு மிரட்டிட்டு அலையாத, சரியா? என்ன மாதிரி தைரியமான பொம்பளை பிள்ளைங்க இருக்காங்க, அவங்க கிட்ட சிக்குன அப்புறம் உசுரே இருக்காது, பாத்துக்க. வாடி.
டேய் பாண்டி, பாண்டி.
வாடா சுனிலு.
என்னடா பாண்டி, கல்யாண மாப்பிள்ளை இப்படி உட்காந்துருக்க? நாளைக்கு கல்யாணம், என்ன இப்படி உட்காந்துருக்க?
அட போடா, என்னடா கல்யாணம்.
ஏன் பாண்டி இப்படிலாம் பேசுற? இந்த மாப்பிள்ளையாவது நாளைக்கு கல்யாணத்தை வச்சுட்டு இன்னைக்கு இப்படி உட்காந்து சோகமா இருப்பானா?
எனக்கு எதுவுமே பிடிக்கலடா, எல்லாம் எங்க அம்மா அப்பாக்காக தான், எதுலையுமே இஷ்டம் இல்லை.
ஏன் பாண்டி, மனசுல ஒன்ன வச்சுட்டு எப்படிடா பொய்யான வாழ்க்கை வாழ போற?
என்னடா பண்றது, எல்லாம் என் விதி. இந்த உலகத்துல நினைச்சதெல்லாமே நடந்துட்டா இந்த உலகம் சுவாரஸ்யமா இருக்காதுல்ல, அது மாதிரிதான் என் வாழ்க்கையிலயும் எதுவும் நடக்கல.
பாண்டி, ஏன்டா இப்படி பேசுற? நீ முன்ன பழைய பாண்டியா இருந்தா இந்நேரம் எப்படி திரும்ப முடிவெடுப்ப? ஒரு முடிவெடுத்தா அதுலயே நிப்ப.
டேய் சுனிலு, அந்த பாண்டி செத்துட்டான்டா, இது புது பாண்டிடா. என்னால எந்த முடிவுமே எடுக்க முடியாத நிலைமையில இருக்கேன். என் முடிவு இன்னொருத்தவங்க கையில தான்டா இருக்கு.
டேய் பாண்டி, பேசாம இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லைன்னு சொல்லிடுறேன்டா உங்க அம்மாட்ட.
ஏ சுனிலு, இன்ன வரைக்கும் நான் மட்டும்தான் நிம்மதி இல்லாம இருக்கேன். இதை சொல்லி என் குடும்பமே நிம்மதியை இழந்துருச்சுன்னா நான் என்னடா செய்வேன்? அவங்க நிம்மதிக்காக என் நிம்மதியை நான் தொலைக்க ரெடியா இருக்கேன்டா.
அந்த கடவுளுக்கு மனசாட்சியே இல்லை போல, கண்ணும் இல்லை. பாண்டியும் எவ்வளோ நல்ல மனசு, தமிழ் செல்விக்கும் நல்ல மனசு. ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து வைக்காம இப்ப திண்டாட வைக்குதே அந்த கடவுள்.
டேய் சுனிலு, உன்னை எதுக்கு வர சொன்னா? நாளைக்கு கல்யாணம், நீ வந்து எனக்கான சப்போர்ட் நீ மட்டும் தான்டா இப்போதைக்கு இருக்க. ஆனா வராம விட்டுறாதடா.
டேய், என்னடா இப்படி சொல்ற? உனக்காக நான் வரமாட்டேனா? யார் வந்தாலும் வராட்டியும் சரி, உன் ஃப்ரெண்டு நான் வருவேன்டா, கவலைப்படாத.
சரிடா சுனிலு.
கவலைப்படாதடா, உன் நல்ல மனசுக்கு நல்லதாவே நடக்கும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எபிசோட ஃபுல்லா பாத்தீங்களா? ஸ்கிப் பண்ணாம பாத்தீங்கன்னா, ஸ்கிப் பண்ணாம பார்த்திருந்தா தான் இந்த கேள்விக்கு சரியான பதில சொல்ல முடியும். சரி, கேள்வி என்னன்னு கேட்டுடலாமா? இன்னைக்கான கேள்வி என்னன்னா, பொன்வண்டு மல்லிகை கடைக்காரிடம் எத்தனை பொருட்கள் கேட்டாள்? மறுபடியும் சொல்றேன், பொன்வண்டு கடைக்காரிடம் எத்தனை பொருட்கள் கேட்டாள்? கரெக்டா வீடியோ ஃபுல்லா பார்த்துட்டு சொல்லுங்க. நீங்க நாளைக்கு நம்ம கிராமத்து காதலுக்கு சீஃப் கெஸ்டா வரலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரே ஒரு ஹார்ட் சிம்பிள் மட்டும் அனுப்புங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்க சப்போர்ட் எங்களுக்கு தேவை. அதே மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி என்ஜாய் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுவீங்க. அப்பதான் நம்ம வீடியோ போட்டோம்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். சரி, நாளைக்கு இன்னொரு வீடியோல பார்க்கலாம். பாய். எல்லாரும் சாப்பிட்டு நல்லா தூங்குங்க. சண்டேவை என்ஜாய் பண்ணுங்க.